வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நட்சத்திரங்கள் 27ங்கிறோம். ஆனால் நட்சத்திரங்கள் 28. நட்சத்திரங்கள் 27 ஏன் வந்தது? 28 நட்சத்திரம் இருந்துச்சு, அது 27 ஏன் ஆச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஜோதிட மாணவர்களுக்கும் சரி, சில ஜோதிடருக்கும் சரி. அப்போ அந்த 28வது நட்சத்திரம் எங்கே இருக்கு? அதுதான் அபிஜித் நட்சத்திரம். அந்த அபிஜித் நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னா மகர ராசியில் இருக்குது. ஏன் மகர ராசிக்கு போச்சு? அது கர்மா ராசி. மகர ராசி மகத்தான ராசி. மகர ராசி மறுபிறப்பில்லா ராசி. மகர ராசி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சம்மந்தப்பட்டால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக தப்பான ஆலோசனை கொடுக்க மாட்டாங்க. இழுச்ச வாயினுங்க அந்த மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா அங்கே உத்திராடம் இருக்கு, திருவோணம் இருக்கு, அவிட்டம் இருக்கு, அபிஜித் இருக்கு. 4 நட்சத்திரங்கள் இருக்காங்க. இது எந்த ராசிக்கும் இல்லாதது. எல்லாத்துலயும் 3 நட்சத்திரம் தான் இருக்கும், 9 பாதம் தான் இருக்கும். ஆனா அங்க 9 + 4, 9 நாளும் 13 பாதம் இருக்கு. மகர ராசியில மொத்தம் 13 பாதங்கள் இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப ஏன் அங்க அபிஜித் கொண்டு வச்சாங்க? இது நம்ம காதல் மன்னன் கண்ணன் செஞ்ச லீலை. அதுக்கு மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்கு, அது வேற விஷயம், அது அப்புறம் பேசிக்கலாம். அப்ப அந்த அபிஜித் நட்சத்திரத்தை கொண்டு போய் மயில் இறகுல ஒளிச்சு வச்சுட்டார் கண்ணை. அது ஒளிச்சு வச்ச இடம் மகர ராசி. சொல்லுவோம் மகர யாழி, கடக யாழிம்போம். யாழின்னு என்ன? கடல். மகர கடல், கடக கடல்.
அச்ச ரேகை தீர்க்க ரேகைம்போம், மகர ரேகை கடக ரேகைம்போம். அந்த அடிப்படையில் மகர ரேகை கடக ரேகை இருக்கிற வந்து இங்கே ஒழிச்சு வச்சிருக்காரு. யாரு? கண்ணை. அப்போ 28 நட்சத்திரத்தில் ஒன்று அங்கே ஒழிச்சு வச்சாரு. அப்போ 27 ஆயிடுச்சு. அப்போ 27 நட்சத்திரங்களை வந்து நம்ம ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், ஆனால் 27 × 4 பிடிச்சா 108 பாதம். ஆனால் 108 பாதம் கிடையாது, 112 பாதம் இருக்குது. அப்போ அந்த 112 பாதத்தை என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நம்மளுக்கு கணக்கு வரணுங்கிறதுக்காக 360 டிகிரி அப்படின்னு கொண்டு வரணும். இருக்கிறது 12 ராசி. அதற்காக என்ன செஞ்சாங்கன்னா அந்த அபிஷேகத்தை கொண்டு மகரத்தில் வச்சுட்டாங்க. அப்போ மகரத்தில் உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில வச்சிருக்கிறாங்க. யாரு? நம்ம காதல் மன்னன் கிருஷ்ணன். அப்ப உத்திராடத்தில் பிறந்திருந்தாலும் திருவோணத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி உத்திராடத்தில் பிறந்திருந்தாலும் திருவோணத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க நல்லாவும் இருப்பாங்க. கஷ்டப்பட்டு நல்லா இருப்பாங்க, கஷ்டப்பட்டு மேலே வருவாங்க, கஷ்டப்பட்டு உயர்வாவாங்க. கஷ்டப்படாமல் இந்த உத்திராடம் திருவோணம் முன்னேறாது. ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க அம்மா அப்பாவை இழந்த பின்னாடி கஷ்டப்பட்டு நடிக்க வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஆசியாவிலே ஒரு பணக்காரர் ஆகிட்டார். நிறைய நடிகர்களை சொல்லலாம். சூப்பர் ஸ்டார்னு உங்களுக்கு தெரியும், அதுக்காக சொன்னோம். அப்போ சிவாஜி கணேசன் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். அப்போ மகர ராசியில் இருக்கிறவங்க கலைத்துறையில் ஜொலிப்பார்கள், இசைத்துறையில் ஜெயிப்பார்கள். அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாதுங்க. மகர ராசியில் பிறந்தவன் இந்த கலைத்துறை இயல் இசை நாடகத்தில் போனா ஜெயிப்பான். என்ன விடாமுயற்சியாக இருக்கணும். ரஜினி ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அவரை கேட்டால் தான் தெரியும். அவருடைய சுயசரிதை படித்து பாருங்க, சொல்லியிருப்பார். அப்படி படம் காட்டி தான் இன்றைக்கி வந்து நல்ல நிலையில் இருக்கார். சிவாஜி கணேசன் ஆரம்பத்தில் எப்படி வந்தார், அதுக்கு பிறகு எப்படி புகழ் பெற்றார் தெரியும். அப்போ மகர ராசியில் அபிஜித் ஒளிந்திருக்கும் என்பதால் அங்கே ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது நட்சத்திரத்தை. அப்போ ஒளிஞ்சிருக்கிறத வெளியே கொண்டு வரணும். யார் கொண்டு வர முடியும்? அந்த உத்திராடத்திலையும் திருவோணத்திலையும் பிறந்தவங்க வெளியே கொண்டு வந்துருவாங்க. அப்போ உத்திராடம் திருவோணம் இரண்டுக்கும் இடையில வச்சிருக்கான் கொண்டை. உத்திராடம் சூரியன் நட்சத்திரம், திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அங்கே அபிஜித் வச்சிருக்காரு.
அப்போ சூரியன் சந்திரன் இல்லை என்றால் எதுவும் இல்லை. இதுதான் அமாவாசையை உருவாக்குறதுக்காக கிருஷ்ணன் செஞ்ச லீலையில் இந்த அபிஜித் நேரம் பிறந்துச்சு. அப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில நின்னது அபிஜித் நேரம். அது தூக்கி அவர் தலையில் வச்சுருக்காரு. அதே அபிஜித் நட்சத்திரம். அப்போ அபிஜித் நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா கிருஷ்ணனுடைய தலையில் இருக்குது. அப்போ திருவோணத்துக்கு உரியவர் யாரு? பெருமாள் மகாவிஷ்ணு. உத்தராயணத்துக்கு உரியவர் யாரு? விநாயகர். விநாயகருடைய தந்தமும் பெருமாளுடைய மயிலிறகும் சூட்சமம் இருக்கு, கண்டுபிடிங்க. இதோ அபிஜித். அப்போ மகர ராசியில் பிறந்தவங்க மகத்தான நிலையை அடைவார்கள். அந்த அபிஜித் நட்சத்திரம் அங்கே இருக்கிறனால தான். ஆனால் அபிஜித் மறைஞ்சிருக்கிறனால பலவித சோதனையும் அனுபவிப்பாங்க. கஷ்டம், நஷ்டம், ஏமாற்றம், இழப்பு, அவமானம் எல்லாம் பட்ட பின்னாடி தான் அந்த அபிஜித் வேலை செய்யும் மகர ராசிக்காரங்களுக்கு. அப்போ அபிஜித் எப்படி வேலை செய்யும்? மகர ராசிக்காரங்களுக்கு தோண்டி துருவுங்க, ஒளிந்திருக்கும் நட்சத்திரத்தை வெளியே கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ மகர ராசியில் இருக்கும் அபிஜித் 28வது நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் அந்த நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களை ஆட்டி படைக்கிறது. மகர ராசிக்காரர்களை உச்சத்திற்கு கொண்டு போகிறது. மகர ராசியை மகத்தான ராசி, மறுபிறப்பிலா ராசின்னு சொல்கிறோம். வேற ஏதாவது சொல்கிறோமா? கிடையாது. மகர ராசி மறுபிறப்பிலா ராசின்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் யார்? அபிஜித் நட்சத்திரம். அப்போ அபிஜித் நட்சத்திரத்தில் இவ்வளவு இருக்குது. அது 28வது நட்சத்திரம். 27னா 7 2 9, 28னா 8 2 10 1. சூரியன் வந்துடுறாரா? அப்போ அங்கேயும் அபிஜித் 28வது நட்சத்திரம். அதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை ஒளிரும், ஜெயிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நம்ம பிரிந்து ஒரு பின்னாடி ஒரு பதிவு விரிவாக போடுவோம். இந்த பதிவு 27 நட்சத்திரங்கள் அல்ல, 28 நட்சத்திரங்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த 28வது நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதை இயக்கினால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். நன்றி, வணக்கம்.